எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் நான் Stress ஆகிட்டேன் Stress ஆகிட்டேன் Stress ஆகிட்டேன். ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறது அதிகமாக இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. அவங்கள சொல்லியும் குத்தம் இல்லை, ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற ஒர்க்கு லோடு, மென்டல் ப்ரெஷர் அந்த அளவுக்கு இருக்குது. அதனால தான் அந்த வார்த்தையை அவங்க அடிக்கடி யூஸ் பண்ணுறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸும் ஆயிடுறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸுன்னா என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மனிதனுக்கு அப்நார்மல் சுச்சுவேஷனில் ஏற்படுறது தான் இந்த மன அழுத்தம். அதாவது பிறரிடம் இருந்து வரும் அச்சுறுத்தல்கள், மிரட்டல்கள் அல்லது போட்டி பொறாமைகளால் ஏற்படும் அச்சம் அல்லது அழுத்தம் காரணமாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்படும் போது தான் மன அழுத்தம் ஏற்படுகிறது. வீட்டில் ஏற்படுகிற பணப்பிரச்சனை, தனக்கோ அல்லது தன் குடும்பத்தினருக்கோ உடல் ரீதியாக ஏற்படும் நோய்கள் காரணமாகவும், பள்ளி கல்லூரிகள் படிக்கும் போதும் அல்லது ஐஏஎஸ், ஐபிஎஸ், நீட் போன்ற போட்டித் தேர்வுகளுக்காக தயாராகும் போதும் அல்லது உறவினர்களுக்கு ஏற்படும் பிரச்சனை காரணமாக, இல்லைனா பூர்வீக சொத்துக்கள் ஏற்படும் பிரச்சனை அல்லது அலுவலகத்தில் ஏற்படும் வேலை பளு, டிரான்ஸ்ஃபர் போன்ற காரணங்களால் மன அழுத்தம் ஏற்படும். மனக்கவலை, மயக்கம், உடல் சோர்வு, முக்கியமாக தூக்கமின்மை, தலைவலி, பசியின்மை, மறதி, இரத்த அழுத்தம் போன்ற குறிகுணங்கள் ஏற்பட அநேகமான காரணங்கள் உண்டு. எடுத்த எடுப்பிலேயே ஸ்ட்ரெஸ் ஒரு நோய் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனால் சில சிம்டம்ஸு கண்டினியூ ஆகிக்கிட்டே இருந்தாலோ அல்லது அதிகமாகிக்கிட்டே இருந்தாலோ அது முற்றிய நிலையில் சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படலாம். முக்கியமாக தூக்கமின்மை, தலைவலி, சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இதய நோய்கள், மனப்பிறழ்வு போன்ற நோய்கள் வயது மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து ஏற்படலாம். அஸ்வகந்தா மாத்திரை மற்றும் இலகம் டெய்லி ரெண்டு வேளை காலை மாலை சாப்பிட்டுட்டு வரணும். இது வந்து உடலுக்கும் மனதிற்குமான ஒருங்கிணைந்த சிகிச்சை. அடுத்ததாக வல்லாரை மாத்திரை மற்றும் வல்லாரை நெய்.
இதையும் ரெண்டு வேளை தான் சாப்பிட்ணும். மூளைக்கு தேவையான சிகிச்சை. மறதியை போக்கி நினைவாற்றலை அதிகரிக்கும், முக்கியமாக தூக்கத்தை உண்டாக்கும். அடுத்ததாக சர்ப்பகந்தி மாத்திரை. இரத்த அழுத்தத்தையும் இதய துடிப்பையும் சீராக்கும் அருமையான மாத்திரை. அடுத்தபடியாக மூலிகை கஷாயம். வல்லாரையில், துளசியில் மிளகு சீரகம் கலந்த மூலிகை கஷாயம் கொழுப்பு சத்தை குறைக்கும், உடல் பருமனாவதை தடுக்கும். அடுத்தபடியாக ஆசனம் மற்றும் பிராணாயாமம். ஆசனத்தை பொறுத்தவரையில் இரண்டே இரண்டு ஆசனம் தான் முக்கியமான ஆசனங்கள். ஒன்று சவ ஆசனம், இன்னொன்று மகர ஆசனம். சவ ஆசனம் ஆடாமல் அசையாமல் பிணம் மாதிரி மல்லாந்து படுத்து கிடக்கிற முறைக்கு தான் சவ ஆசனம் அப்படின்னு பேர். இந்த முறை ஆசனத்தால் உடலும் மனமும் புத்துணர்ச்சி அடைகிறது. மனச்சோர்வு நீங்கும், மன அழுத்தம் குறையும், நரம்புகளில் புத்துணர்ச்சி உண்டாகும். தூக்கமின்மைக்கு மிகச் சிறந்த ஆசனம். இதயம், நுரையீரல் ஆகியவற்றின் செயல்பாட்டை அதிகரிக்கும். அது மட்டுமல்ல, இரத்த அழுத்தத்தை சீராக்கி நினைவாற்றலை அதிகரிக்கும் அற்புதமான ஆசனம். அடுத்தபடியாக மகர ஆசனம். முதல மாதிரி ஆடாமல் அசையாமல் ரெண்டு கையும் நெத்தியில் வச்சு நெத்தியில் வச்சு முட்டு கொடுத்து குப்பரப்படுத்தி கொண்டிருக்கும் ஒரு அருமையான நிலைமைக்கு பேர் தான் மகராசன நிலை. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பொசிஷனில் நீங்கள் ஆசனம் பண்ணணும். இந்த ஆசனம் செய்கிறதுனால பதற்றம் கம்ப்ளீட்டாக குறைஞ்சி போயிடும். மனசில் ஏற்படுகின்ற பதற்றம், அழுத்தம், பயம் எல்லாமே சரியாயிடும். அது மட்டும் இல்லை, பசியை தூண்டும், கொழுப்புச்சத்தை குறைக்கும். முதுகு தண்டுவடத்தில் ஏற்படுகின்ற வலி, இடுப்பு வலி, கை கால் மூட்டுகள் ஏற்படுகின்ற வலி அத்தனையும் இதனால் குறைஞ்சிடும். அடுத்ததாக பிராணாயாமம். டெய்லி மூச்சு பயிற்சியும் சிம்பிள் எக்ஸசைஸும் பண்ணிக்கிட்டு வரணும். உடம்புல டயர்ட்னஸ் இருக்காது, சுறுசுறுப்பாக இருக்கும், பிரிஸ்காக இருக்கும் உடம்பு, நல்ல பசி எடுக்கும், அளவான உணவை நம்ம சாப்பிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், நினைவாற்றல் அதிகரிக்கும். இந்த பயிற்சியினால் ஒரு பாசிட்டிவ் திங்கிங் நம்ம மனசில் ஏற்படும், நெகட்டிவ் ஆக்ஷெலாம் போயிடும். மன அழுத்தத்தை போக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சி இது. மருந்து மாத்திரை எதுவும் எனக்கு வேண்டாம், மருந்து மாத்திரை இல்லாமல் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தான் இந்த போர்ஷன்.
உங்களுக்கு பிடித்த சினிமா பாடல் இல்லைன்னா பக்தி பாடல்கள், தமிழாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு மொழியாக இருந்தாலும் சரி, இல்லை ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, நேரம் கிடைக்கும்போது இல்லைன்னா இரவு நேரத்தில் கேட்டால் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். குறிப்பாக தூக்கம் வராமல் தூக்க மாத்திரை சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்களுக்கு இந்த முறை நல்ல தீர்வு கிடைக்கும். பாட்டை பா கேட்டுக்கிட்டு இரவில் தூங்கும்போது கொஞ்ச நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காகவே தூக்கம் வரும். அந்த மகிழ்ச்சி நமக்கு எப்போதும் கிடைக்கும். அது மாதிரி டிவி இல்லைன்னா மொபைலில் நகைச்சுவை காட்சிகளை பார்த்து வாய்விட்டு சிரித்து ரசிக்கணும். அந்த சிரிப்பு மகிழ்ச்சியும் உடலுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். மற்ற யோசனைகளிலிருந்து நம்மளை திசை திருப்பும், மனக்கவலைகளை போக்கும். அது மாதிரி மனசுக்கு பிடித்தவங்களோட, அது ஆணாக இருந்தாலும் சரி இல்லை பெண்ணாக இருந்தாலும் சரி, மனசுக்கு பிடித்தவங்களோட உரையாடும் போது அவங்கக்கிட்ட நம்மளோட குறைகளை சொல்கிறோம், நம்மளோட கவலைகளெல்லாம் சொல்லும்போது மனசு கொஞ்சம் இலகுவாகும். மனசில் இருக்க கவலைகள்லாம் நீங்கி ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். சோகம் போயிடும், மகிழ்ச்சி உண்டாகும், இன்பம் அதிகரிக்கும். இது ஒரு முறை. அது மட்டும் இல்லை, நம்பிக்கையூட்டும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்கறது, கோயில்லையோ அல்லது பொது இடங்களையோ நடக்கும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்கும்போது நம்ம மனசுக்குள்ளே ஒரு தைரியம் வந்துடும். மனக்கவலைகள்லாம் பறந்து போயிடும். இந்த மன அழுத்தம் குறையும், மனத்தில் உற்சாகம் பிறக்கும். இது ஒரு முறை. அதனால் Stress அப்படிங்கிறது மனதில் ஏற்படும் ஒரு விதம் பய உணர்ச்சி, கோழைத்தனம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் இது ஒரு வியாதி அப்படின்னு சொல்ல முடியாது. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். Thank you.